ஹாய் வணக்கம். உலக Cricket அட்டவணையில ஒரு முக்கியமான தொடரா இந்திய Cricket வாரியத்தால நடத்தப்படுற IPL தொடர் மாறி இருக்குன்னா அது மிகையாகாது. இந்த தொடர் மார்ச் எண்டுல ஸ்டார்ட் ஆகி மே எண்டுல முடியும்னு சொல்லப்படுது. இதுக்கப்புறமா ஜூன் மாசம் மத்தியில வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்கால T20 உலக கோப்பை தொடர் நடக்க போகுது. இந்த உலக கோப்பை தொடர்ல இந்த முறை 20 அணிகள் பங்கேற்க போறாங்க. இந்த உலக கோப்பை தொடருக்கு ஒவ்வொரு அணியுமே தயாராகிட்டு வராங்க. இந்த வகையில இந்திய Cricket நிர்வாகமும் அவங்களோட தயாரிப்பை வேகமா நிறைவேற்றி வராங்க. இந்திய அணியில ஆல்ரவுண்டரா இருக்கிற ஹார்திக் பாண்டியா காயமடைஞ்சு இருக்கிறதுனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா Csk அணிக்காக IPL விளையாடுற ஆல்ரவுண்டரான சிவம் துபேக்கு வாய்ப்பு கொடுத்து இந்திய அணி தயார்படுத்தி வராங்க. சிவம் துபே ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது மாதிரி இல்லாம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியால வாங்கப்பட்டு மகேந்திர சிங் Dhoni கிட்ட சில முக்கியமான அறிவுரைகள் எல்லாம் பெற்று மிக சிறப்பான செயல்பாட்டை வெளிப்படுத்திட்டு வராரு. பேட்டிங்ல மட்டும் இல்லாம அவரோட போலிங்கையும் இப்ப நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி சூப்பரா போட்டுட்டு வராரு. இந்த நிலையில தமிழக வீரரான அபினவ் முகுந்த் இதை பத்தி என்ன சொல்லிருக்காருன்னா, 2023 ஆண்டுக்கு முன்னாடி சிவம் துபேக்கு ஷார்ட் பால்ல ஒரு பலவீனம் இருந்துச்சு. மிகச்சரியா இந்த இடத்துலதான் மகேந்திர சிங் தோனியோட அறிவுரை சிவம் துபேவோட Cricket வாழ்க்கையே மாத்திருக்கு. அவரை நோக்கி வீசப்பட்ட ஷார்ட் பால்கள்ல பெரும்பாலும் அவர் பவுண்டரி சிக்ஸர்னு அடிக்க நினைக்கல, சிங்கிள் எடுக்க மட்டுமே நினைச்சாரு. மிகவும் ஷார்ட்டா வீசப்பட்ட பந்தை மட்டுமே அவர் பெரிய ஷாட் அடிக்க நினைச்சாரு. இதன் காரணமா அவர் விக்கெட்டை இழக்காம நீண்ட நேரம் விளையாட முடிஞ்சது. இதன் மூலமா அவர் வேறு வகையான பந்துகள்ல மட்டும் ரன் அடிக்க ஸ்டார்ட் பண்ணாரு. இதனால இந்தியாவுக்கு வருங்காலத்துல ஒரு முக்கிய ஆல்ரவுண்டரா திகழ்வாருன்னு நான் நம்புறேன். MS தோனியோட அறிவுரையை நல்லா கேட்டு இவர் செயல்படுறதுனால இவரோட விக்கெட் இப்ப இழக்காம இந்திய அணிக்காக சூப்பரா செயல்படுறாருன்னு அபினவ் முகுந்த் தெரிவிச்சிருந்தாரு. சோ மக்களே, அபினவ் முகுந்த் அவர்களோட இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.